ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து வீட்டுக்கு வந்து சாமி ஜாமான்கள் அப்புறம் விளக்கு இதெல்லாம் வாங்குறதுக்காண்டி மதுரை புது மண்டபம் போயிருந்தோம்.
அங்கே போயிருக்கிற இடத்துல ஒரு விஷயம் நடந்துச்சு. அதை நான் சுருக்கமாக சொல்லிடுறேன். பில்லு போட்டாங்க. பில்லு போட்டதில் வந்து இந்த ஜாமானோட பொருள் 6000 ரூபா தான். ஆனால் 7000 ரூபா போட்டிருந்தா. ஏன்னு கேட்டால் ஜிஎஸ்டி 500 ரூவான்னு சொல்லி எக்ஸ்ட்ரா 500 ரூவா போட்டு, அது எதுக்காண்டின்னு கேட்டால் நம்ம குறைப்போம்ல, அதுக்காண்டி எக்ஸ்ட்ரா அவங்க போட்டுறாங்க. அப்போ போட்டுட்டு எங்கள் பழைய ஜாமான் போக மீதி 5000 ரூபா மட்டும் கொடுன்னு சொன்னாங்க. அதோட நாங்கள் 5001 ரூபா கொடுத்தோம். கொடுத்துட்டு சரி இப்போ பில்லை செக் பண்ணுவோம்னு சொல்லிட்டு என்னென்ன பொருள் வாங்கியிருக்கோம்னு சொல்லிட்டு இப்போ பில் செக் பண்ணையில் அது டோட்டல் பண்ணோம். பார்த்தோம்னா அந்த பொருளோட ரேட்டு வந்து 6000 ரூபா தான். ஆனால் 7000 ரூபா போட்டிருக்காங்க. அதை செக் பண்ணதுனால இந்த ஒரு விஷயம் தெரிஞ்சு 6000 ரூபா நம்ம ஏமாறலை. எப்பயுமே வாங்கிட்டு டக்குன்னு வந்துடாதீங்க. ஒரு நிமிஷம் நின்று பில்லை செக் பண்ணுங்க. அப்போ தான் அவங்க ஏமாத்துறாங்களா என்னங்கிறது தெரியும். இந்த மாதிரிலாம் பாருங்களேன், நம்ம உழைச்ச காசு சும்மா போயில எவ்வளோ கஷ்டமாக இருக்குன்னு. அதனால எப்பயுமே பில்லை செக் பண்ணுங்க. ஒரு நிமிஷம் ஆகுமா அதை செக் பண்ணி வாங்குறதுனால என்ன இருக்குது?
நம்ம பொருளே 6000 ரூபா தான். ஆனால் அவங்க 7000 ரூபா போட்டிருக்காங்க. கேட்டால் ஜிஎஸ்டியா, சரி அதையும் கழிச்சுக்கிறேன்னா, ஏன்னா நம்ம கூட அவங்க சொல்லி நம்ம குறைச்சிடக்கூடாதுங்கிற ஒரு காரணத்துக்காண்டி பல விஷயம் அந்த மாதிரி ட்ரிக் பண்ணுறாங்க. அதனால் நீங்கள் ஒரு நிமிஷம் உங்கள் மொபைல் வச்சுருக்கீங்க, அதில் வந்து செக் பண்ணுங்கள், எல்லாத்தையும் டோட்டல் போடுங்க, நீங்கள் சொன்ன ரேட் இருக்கான்னு பார்த்து வாங்குங்க. மிக்க நன்றி.